Okay, so before the awards, one more insights here on stage, ரொம்ப most awaited insights கூட சொல்லலாம். நான் வரும்போதே சொன்னேன், அவரோட ஒவ்வொரு படங்களும் வந்து நல்ல முத்திரை மாதிரி பதித்தவர் நம்ம tamil சினிமால. நம்ம இயக்குனர் சங்க தலைவர் director RV Udayakumar sir, please join us forward with huge huge round of applause sir.
பார்வதிக்கு எனது நன்றி. ஏன்னா அவங்க அலோவ் பண்ணதுனால தான் நம்ம பேச வந்திருக்கோம். அன்பு சகோதரி ஸ்வேதா அவர்கள் சொன்னாங்க, இந்த ஆண் வர்க்கம் உங்களுக்கு எந்த தடையும் விதிக்கவில்லை, நீங்கள் வந்து எங்களுள் ஒருவர், அவ்வளோதான். அதுக்கு வந்து நான் அங்கீகாரம் கொடுக்குறேன். நான் கொடுத்தா சினிமாவில் பாதி பேர் கொடுத்த மாதிரி, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் நான் ரசித்தேன். ரேகா பார்த்தா நான் வந்து கொஞ்சம் இந்த ஃபங்க்ஷனுக்கு வராமையே இருந்திருக்கலாம் போல இருக்கேன். போட்டு பின்னி பெடல் எடுக்குது அந்த தமிழும் அழகா. அதை வேற நான் வார்த்தைக்கு வார்த்தை மலையாளி மலையாளின்னு சொல்லுவேன். இந்த மாநிலங்கள் அந்த அந்த மொழி இதுக்கெல்லாம் வேஸ்ட்டு. அதெல்லாம் நீ உனக்கு tamil தெரியுமா, நீ தமிழிச்சி, அவ்வளவுதான். அது முத்திரை குத்தப்பட்ட ஒரு தமிழிச்சி. என்ன பின்னி எக்ஸ்ட்ராடினரி ஸ்பீச். நான் அது வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஃபோனில் பேசி நேரில் பார்க்கும்போது ஹலோ சொல்லி தான் பழக்கமே தவிர இவ்வளவு அழகாக பேசும்னு நான் எதிர்பார்க்கல. அப்புறம் பிருந்தா சாரதி என்னுடைய அன்பு சகோதரர், அவரும் நானெல்லாம் ஒன்றா ஒர்க் பண்ண வேண்டியது அந்த காலத்தின் கட்டாயம் அது நடக்கலை. அவர் ஒரு கதையை எங்கிட்ட சொல்ல வந்து அவர் அதை சொல்லாமையே போயிட்டார். அந்த படத்தை அவரே டைரக்ட் பண்ணிக்கிறேன்ட்டு போயிட்டார். சரின்னு சொல்லிட்டு பார்த்தா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கதாசிரியரை அவர் வந்து உருவெடுத்திருக்கார். அவர் இயக்குனர், மிகச்சிறந்த இயக்குனர். அண்ணே நான் இன்னும் டெஃபினட்டாக ஒரு நாளாவது பெரிய இயக்குனரை நான் வந்துருவேன்னு நினைக்கிறேன். நீ டெஃபினட்டாக வருவோம். தாடி நரைச்சாலும் உன்னுடைய இளமை நரைக்கவில்லை என்பதை நான் இங்கே பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். இப்பெல்லாம் தாடி நரைச்சிருந்தாதான் ஒரு மரியாதை தம்பி. அதனால நீ இளமையாவே இது இப்போ வர நடிகர்கள் எல்லாம் நரைச்ச தாடி இல்லைன்னா கூட கருப்பு கலர்ல தான் டைன்றது கிடையாது, வெள்ளை கலர் டையே அடிச்சுக்கிறாங்க எல்லாரும். நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு ரெஸ்பெக்ட் வருதான் அதுக்காக. அந்த மாதிரி நீ டை அடிச்சிருக்கியே என்னமோ யாருக்கு தெரியல, பட் இருந்தாலும் வெள்ளை டைக்கு ஒரு வாழ்த்துகள். அப்புறம் என்ன இந்த விழாவுக்கு அழைத்த தம்பி சிவசங்கர், அவரை நான் பார்த்ததே இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஃபோன்லேயே தான் என்னை கூப்பிட்டு மிரட்டிகிட்டே இருந்தார் கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக. நான் இன்னைக்கு கோயம்புத்தூர் போகிறதா இருக்குப்பா, அப்படி போகலைன்னா வந்துடுறேன் அப்படின்னா நான் பேர் போட்டுக்கிட்டுமா சார்? அது எப்படி நான் போகலைன்னா தான் வருவேன், அது எப்படி பேர் போட முடியும்? பேர் போட்டு நான் வரலைன்னா எனக்கு அவமானம் இல்லையா அப்படின்னா சொல்லி ஒரு வழியாக இந்த இன்விடேஷன்ல என் பேர் வராமல் நான் பார்த்துக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் அவர்கிட்ட போனில் பேசிட்டு இருந்தேன்.
ஸோ ஒரு உறவு வளர். அப்போ இன்னைக்கு கொஞ்சம் நான் இன்னைக்கு ஒரு 4 ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு இது 5வது விழா. நான் வீட்டில் வந்து 1 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு தான் வந்தேன். ஏன்னா ஒவ்வொரு விழாவுக்கு போயிட்டு நம்ம பேசுறது ஒரு 5 நிமிஷம் தான். இந்த மாதிரி ஒரு 10 பேரை பேச விட்டுறாங்க. அவங்க 2.75 மணி நேரம் 3 மணி நேரம் பேசுறாங்க. நம்ம சென்டர் ஃபிகர் சென்டர் ஃபிகர்னு சென்டர்ல உட்காத்தி வச்சு 3 மணி நேரம் என்னுடைய, நான் சரியா தண்ணி குடிக்க முடியறதில்லை, சரியான நேரத்துல சாப்பிட முடியறதில்லை, சரியான நேரத்துல டீ காஃபி கூட கொடுக்க மாட்டாங்க சார். இதெல்லாம் மீறி தான் சார் படிக்கிறதெல்லாம். ஒரு மனிதனுக்கு தேவையான அளவிற்கு தண்ணீர் கிடைக்கணும், பசி அடங்கணும், அதுக்கப்புறம் உடல் வந்து அந்த குறிப்பிட்ட அளவுக்கு ரெஸ்ட்ல இருக்கணும். அப்பதான் சிந்தனை சரியாக வரும், அப்பதான் படிக்கணுன்ற ஆர்வம் வரும். கரெக்டா? பசியில படிக்கிறவன்னா அந்த படிப்பு வேற மாதிரி கொண்டு போய் விட்டுரும். அவன் பாம்பு பண்றது எப்படி அப்படின்னு தான் வந்து படிப்பான். பசியில படிக்கிறவன், பசியில் படிக்கிறவன் நல்ல பசி தீர்ந்த படிப்பாளிகளை வெறுப்பாளிகளாக பார்ப்பான், அவனை எதிரியா பார்ப்பான். அதனால இது பேசினா நிறைய பேசிட்டு இருக்க முடியும். அப்புறம் திரு வள்ளியப்பன் அவர்கள், அவர் சோம வள்ளியப்பன் அவர்களுடைய படைப்புகளை நான் ஜாஸ்தி படிச்சதில்லை. பட் அவர் கூட உதித்த ஒரு படைப்பு எனக்கு நல்ல நண்பன், வாடா போடா நண்பன், ராம வீரப்பன், சோம வீரப்பன். சோம வீரப்பன் யாரும் இல்லை, இயக்குனர் வசந்த் அவர்கள், அவருடைய பிரதர் தான் இவர். இயக்குனர் வசந்த் எனக்கு வாடா போடா நண்பர். அவரு நானும் ஒரே காலகட்டத்தில் இயக்குனர் ஆனோம். ஆக அவரை பற்றி தான் நான் பேசிட்டு இருந்தேன். நான் என்னத்தை பேசுறது, நான் எப்படி படிக்க ஆரம்பிச்சேன்றது சொல்லட்டுமா? அது சொன்னால் இது நேரமா, இது எல்லாரும் பஸ்ஸை பிடிக்கணும், வெளியூர் போகிறவங்க எல்லாம் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் போகணும். கரெக்டா? நான் பேசட்டுமா? இதோ நிறுத்திக்கிறவா? சரி, நான் பேசுறது இப்போ இந்த கேமராமேனுக்கும் இந்த இவங்க சேனலுக்கு கண்டென்ட்டாக மட்டும்தான் இருக்க போகுது. உங்களுக்குள்ளே போகுதா இல்லையான்னு தெரியாது. நான் படிக்க ஆரம்பித்தது பள்ளிக்கூடத்தில். எல்லாரும் அதே மாதிரி தான். நான் எனக்காக படிக்க ஆரம்பிச்சேன். பள்ளிக்கூடத்தில் பெற்றோர்களுக்காக அனுப்புகிறாங்களேன்றதுக்காக படிக்க ஆரம்பிச்சேன். எனக்காக படிக்க ஆரம்பித்ததே ஒரு டீச்சர்னால தான். ரொம்ப அழகான டீச்சர் எனக்கு. அவங்க பேர் மணிமேகலை. அந்த மணிமேகலை பார்க்கறதுக்காகவே ஃபர்ஸ்ட் பெஞ்ச்லேயே உட்காந்துக்குவேன் நான்.
மற்றபடி அவங்க கம்பராமாயணம் அது இது எடுத்து விட்டாங்கன்னா அப்படியே ரசித்து அவங்களையே சீதை மாதிரி பார்ப்பேன். மணிமேகலை உதயகுமாரனோட காதலை வர்ணிக்கிற சிலப்பதிகாரத்தில் அந்த அந்த மணிமேகலை, சீத்தலை சாத்தனார் எழுதின மணிமேகலை அவங்க சொல்லிக் கொடுக்கும்போது அவங்கள மணிமேகலையாகவே பார்ப்பேன். அவங்க பேரே மணிமேகலை. அப்புறம் என்ன, நான் அங்கேயே கவிஞன் ஆயிட்டேன். அதாவது ஒரு கவிதையிலே அழகை வர்ணிப்பதை பார்த்திருக்கும், ஒரு அழகே கவிதையை அழகாக வர்ணிப்பதை நான் அங்கதான். அவ்வளோதான், உணர்ச்சி கொந்தளிச்சு போய் 8ஆம் கிளாஸ் அது சாரு, 8th standard படிக்கிறப்ப நான் சீத்தலை சாத்தனார் நான் வந்து சொல்றது வந்து 1971 1971. அப்புறம் நானாகவே ஒன்று எழுதுனேன். என் பசங்கெல்லாம் உசுப்பேத்தி விட்டாங்க. அப்புறம் சொன்னேன், தப்பு தப்பாக எழுதிட்டேன். அது ஏன் சொல்றீங்க, அதில் எதுகை மோனையெல்லாம் இருக்கணும்டா அப்படின்னு. அவங்க படிக்கும்போது இந்த எதுகை மோனையை பற்றியெல்லாம் சொல்லும்போது இந்த கவிதை யோனொலி தன் மேனியின் பெரிய சோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான் மையோ மரகதமோ மறி கடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பது ஒரு அறையா அழகுடையான். அப்படியே பட தந்தானன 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 தன தந்தானன அப்படியே இசையோட எனக்கு என்னை எதையோ ஈர்க்கும். எனக்கு அவங்க சொல்லிக் கொடுக்கும்போது சந்தம் இல்லாமல் கவிதை இல்லை, சந்தம் இல்லாமல் இசையும் இல்லை. இப்போ வேற ஒரு பெரிய போட்டியே போயிட்டு இருக்கு, இசை பெரிதா வரி பெரிதா. அந்த போட்டியில நம்ம சிக்க வேண்டாம் சாமி. எனக்கு இசை மொழியை, அழகியலை, ஒரு கவியியலை நான் பெற்றுக்கொண்டது எனது ஆசான் அம்மையார் மணிமேகலை அவர்களிடம். அவங்க பேரே மங்கையர்கரசி, சாரி மணிமேகலை இல்லை, மங்கையர்கரசி. மணிமேகலை இப்போ அப்படி படி சொல்லும்போது அந்த உதயகுமரன் தானே ஹீரோ. உங்களுக்கு தெரியுமா மணிமேகலை? மணிமேகலையில் உதயகுமரன் தான் ஹீரோ. அவன் மாறு வேஷத்தில் வரும்போது அவனை வெட்டி போடுவாங்க, தலையை வெட்டி போட்டாங்க. அப்போ மணிமேகலை வந்து அப்புறம் மொட்டை அடிச்சுட்டு அப்புறம் புத்த பிஜு மாதிரி ஆனான்ற மாதிரி கதை. அதையெல்லாம் சொல்லும்போது அப்படியே நான் ஒரு உதயகுமாரனாவும் எங்கள் டீச்சரையே மணிமேகலையாகவும் நினச்சிக்கிட்டு கவிதை எழுதுறது. நீயோ கம்பனியின் தங்கை அப்படின்னு எல்லாம் எழுதி ஒரு வார்த்தை மட்டும் சொல்ல மாட்டேன், நீயோ கம்பனியின் தங்கை.
நீ நிலத்திலே பூத்த நங்கை. தங்கை நங்கை வந்துருச்சா? உன் பெயரோ மங்கை, நான் ரசிப்பது உன். அது ஒரு வார்த்தை போட்டேன், எனக்கு தெரியாது அதுக்கு மீனிங். ஏதோ கை இங்கை அப்படி இப்படின்னு போட்டேன். பசங்கெல்லாம் டீச்சர் டீச்சர் உங்க நல்ல கவிதை எழுதியிருக்கிறார் டீச்சர், அப்படியாடா கொண்டாடா அப்படின்னு வாசிச்சாங்க. பார்த்த உடனே யாரை நினைச்சிட எழுது பக்கத்தில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டான், உங்களை நினைச்சுதான் டீச்சர் எழுதுனா. விட்டாங்க ஒரு அறை, இப்படியெல்லாம் அசிங்கமாக எழுதுவியான்னு. புரியுதா உங்களுக்கு? அந்த அடிதான் சார் என்னை கவிஞன் ஆக்குச்சு. என்னுடைய பாடல்களில் எத்தனையோ பாடலை எழுதியிருக்கேன், அது என்னென்னு தெரியாது, உங்களுக்கு தெரியும் என்னை விட. என் பாடல்களை ரசித்திருந்தீர்களால் அந்த ரசிப்புத்தன்மைக்கு காரணம் அவங்க போட்ட விதை தான். அப்புறம் கொண்டு போய் எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வந்தாதான் ஸ்கூலுக்குள்ளே விடுவோன்ட்டாங்க ஹெட்மாஸ்டர்கிட்ட. எங்கள் அப்பா வந்து கேட்டார், என்னமோ சொல்கிறாங்கப்பா. எனக்கு அப்பா வந்து 5ஆம் கிளாஸ் கூட படிக்கல, அவர் விவசாயி. என் பிரதர் காலேஜில் படிச்சுட்டு இருக்காரு. அவர் தான் கொஞ்சம் கவிதை எழுதுவார். அவரை பார்த்து நான் கொஞ்சம் காப்பி அடித்து எழுதுனேன். எங்கள் அண்ணன் என்னடா எழுதுனேன், உங்கள் வாத்தியார் வந்து உன்னை என்ன வர சொல்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் இதானே எழுதுனேன் அப்படின்னு காட்டினேன். படித்து பார்த்துட்டு அவர் ஒரு அறை விட்டார், ஏண்டா இந்த வயசுலேயே இப்படியெல்லாம் எழுதுறியான்னு. ஏன்னா சொல்லிட்டு அடிங்க, எதுக்குங்க அடிக்கிறீங்க அப்படின்னு. இதெல்லாம் சொல்ல முடியாதுடாங்க, அசிங்கமானவனே அப்படின்ட்டு உடனே வந்து அவங்க எல்லாம் மன்னிப்பு கேட்டு, அப்பவும் எனக்கு பொருள் விளங்கலை சத்தியமா அந்த வயசுல. அப்புறம் அவங்களும் டீச்சரே என் மேலே வந்து ரொம்ப பாசமடே, வாடா பரவாயில்ல வாடா அப்படின்னு சொல்லி ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி 2 நாள் கழிச்சு எனக்கு திருப்பி கிளாஸில் அலோவ் பண்ணாங்க. ஒரு தப்பாக ஒரு வார்த்தையை அந்த கவிதையில் எழுதிட்டேன்றதுக்காக. அப்புறம்தான் அவங்க சொன்னாங்க, நீ படிப்பியா புஸ்தகம்னு. நான் செய்யலெல்லாம் படிப்பேன் மேடம், மீதியெல்லாம் எனக்கு தெரியாது, வா அப்படின்னு சொல்லி லைப்ரரி கூப்பிட்டு போய் நீங்களும் கவி பாடலாம் அப்படின்னு கி. வா. ஜெகநாதன் அவர்கள் எழுதிய ஒரு சின்ன புஸ்தகம். அந்த புஸ்தகத்தை எனக்கு எடுத்து கொடுத்து, இதை படி, சரியா எப்படி நீ கவிதை எழுதுவே, சந்தத்தில் எப்படி கவிதை எழுதுறன்றது இதை அழகா அவர் எழுதியிருப்பார், இதை படிச்சீங்கன்னா நீ கவிஞன் ஆகலாம் அப்படின்னு. அதை படித்தேன். நான் கிட்டத்தட்ட வந்து +2 எல்லாம் படிக்கும்போது, +2ன்ற பியூசி, அப்போ பியூசி எல்லாம் படிக்கும்போது கவிதை போட்டி நான் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் டிஸ்ட்ரிக்ட் லெவலில், எந்த லெவலில் போனாலும். அதுக்கெல்லாம் காரணம் அந்த ஒரு புஸ்தகம் தான். ஒரு நல்ல சிந்தனையாளனுக்கு ஒரு புஸ்தகத்தை ஒழுக்கமா படிச்சா போதும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் நான் தான். நான் அதிலேயே இருந்தேன்.
அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும், நிறைய இருக்கு மேட்டர் படிக்கிறதுக்கு. நம்ம படித்ததிலிருந்து நான் எப்படி என் வாழ்க்கையை நான் உணர்ந்துக்கிட்டேன், நான் அதிலிருந்து எப்படி என்னை பக்குவப்படுத்தி கொண்டேன் என்று சொல்வதற்கெல்லாம் நிறைய கதைகள் இருக்கிறது. அதை பேச நேரம் இல்லை. இன்னொரு முறை இன்னொரு கணம் நீங்கள் வாய்ப்பளித்தால், அப்போது நமக்கும் நேரம் கிடைத்தால் நம்ம எல்லோரும் சந்திப்போம். இங்கே இந்த விழாவிலே விருது வாங்கி இருக்கிற அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல்வேறு விஷயங்களை பதிவிட்ட உங்களுக்கு மிக சிறப்பாக அழைத்து உங்களை கௌரவப்படுத்தியிருக்கும் என் அன்பு சகோதரருக்கு எனது வாழ்த்துக்களையும் இந்த அமைப்புக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தொடரட்டும் உங்கள் பணி. எல்லோரும் வாழ்க வளர்க என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆர் உதயகுமார் சார் தெரியும் உங்களுக்கு, 90களின் ரொம்ப மிக முக்கியமான இயக்குனர். எல்லா முன்னணி நடிகர்களை வச்சு படம் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்க வந்தது ரொம்பவே மகிழ்ச்சியான தருணம். Thank you sir.